நல்லவங்க இந்த உலகத்தில் ஏதாவது ஒரு மூலையில் வாழ்ந்துட்டு தாங்க இருக்காங்க. இந்த வீடியோவில் பாருங்க, முதல் வீடியோவில் சிட்டுக்குருவி பறந்து போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அது வேற ஒன்றும் இல்லைங்க, அப்பார்ட்மெண்ட் கட்டிட்டு இருக்காங்க. காங்கிரீட் போடுறதுக்கு முன்னாடி கீழே பாய் விரித்து காங்கிரீட் போடுவாங்க. காரணம் என்னென்னா, அந்த பாயை பிரிச்சுட்டு பூசும்போது கிரிப்பாக அந்த கலவை பிடிச்சிக்கும் அப்படின்றதுக்காக. அப்படி பாயை பிரித்து பூசிட்டாங்க அப்படின்னா அதுக்குள்ளே கட்டியிருந்த குருவியோட கூடு வந்து கண்டிப்பாக அழிஞ்சிரும். அப்புறம் அந்த குருவி எங்கே போகும்? ஏன்னா நம்ம முதல்லலாம் பார்த்தீங்கன்னா காங்கிரீட் வீட்டில் வாழ்ந்துருக்க மாட்டோம். குடிசை வீடு, பனை ஓலை வீடு, அதுலேயும் பார்த்தீங்கன்னா தென்னை ஓலை பனை ஓலை ரெண்டுலேயும் குடிசை வீடு இருக்கும். ஓட்டு வீடு, அட்லீஸ்ட்டு கடைசிக்கு சிமெண்ட் சீட்டு வீடு, அதுலேயாவது தாவாரம் இருக்கும், அதுலேயாவது குருவிகள் கூடு கட்டிக்கும், ஏதாவது ஒரு இண்டு இடுக்கல. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எல்லாருமே காங்கிரீட் வீட்டுக்கு மாறினதுனால குருவிகளுக்கு கூடு கட்டுறதுக்கு இடம் இல்லைங்க, குறிப்பாக சிட்டுக்குருவிகளுக்கு. நீங்கள் ஃபஸ்ட்டு பார்த்துட்டு இருக்க அந்த கூட்டில் பார்த்தீங்கன்னா மரக்கூட்டில் எக்கச்சக்கமான தடவை, வருஷத்துக்கு மூணு தடவை கூட குருவிகள் கூடு கட்டி தன்னோட இனத்தை பெருகிருக்குங்க. ஆயிரக்கணக்கான குருவிகள் அந்த கூடு மூலமாக கிட்டத்தட்ட பத்து வருஷமாக அந்த கூடு இருக்குது. இப்படி ஒவ்வொரு பக்கமும் நம்ம முயற்சி செஞ்சு கூடுகளை மாட்டி வச்சா மட்டும்தான் சிட்டுக்குருவிகளோட இனத்தை கண்டிப்பாக காப்பாற்ற முடியும். இப்போது கம்பி கொடுத்து அதில் காங்கிரீட் மாதிரி போட்டு நல்ல முறையாக பண்ணி உள்ள உஷ்ணம், அதாவது ஹீட் வராத மாதிரி பண்ணி தான் நம்ம வந்து கூடுகளை செய்கிறோம். அதுக்கு பெயிண்ட் அடித்து நம்ம எந்த அளவுக்கு இருக்கிறோமோ அந்த மாதிரி பண்ணி தான் குருவிகளுக்கு வைக்கிறோம். பிவிசி பைப்பில், மரத்தில், இந்த மாதிரி காங்கிரீட்டில் எங்கே எப்படி தேவைப்படுமோ அந்த மாதிரி செஞ்சு நம்ம அங்கங்கே வச்சோம்னா தான் சிட்டுக்குருவிகள் தன்னுடைய இனத்தை காப்பாற்றிக்க முடியுங்க. இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிட்டுக்குருவிகளை மியூசியத்தில் தான் பார்க்கணும் போல் இருக்குது, அந்த அளவுக்கு அழிஞ்சிட்டு இருக்குது. இந்த மாதிரி கூடுகளை நான் நிறைய பக்கம் செஞ்சும் கொடுத்துருக்கேன் ஃப்ரீயாக தான். இந்த வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஃப்ரீ. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். யார் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குதோ கேளுங்க. ஒரு இனத்தை காப்பாற்ற முயற்சியில் இறங்கலாம்.